கருங்கல் அருகேபாஜக அரசின் பட்ஜெட் விளக்க கூட்டம் எம் ஆர் காந்தி எம்எல்ஏ பங்கேற்பு. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கலில் பாஜக அரசின் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கருங்கல் ஆட்டோ நிலையத்தில் நடந்த கூட்டத்திற்கு கிள்ளியூர் கிழக்கு வட்டார பாஜக தலைவர் தனசேகர் தலைமை தாங்கினார். நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் எம் ஆர் காந்தி, மாவட்ட பாஜக தலைவர் தர்மராஜ் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மாவட்ட செயலாளர் சுடர்சிங், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் ரவீந்திரன், சந்திரன் உட்பட பலர் பேசினார்கள். இக்கூட்டத்தில் பாஜக நிர்வாகிகள் மோகன் சந்திரகுமார், தானுமூர்த்தி, கோபாலகிருஷ்ணன் உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அப்போ அங்க பிரவேசம் நாடு முழுக்க மதுவிலக்கு கொண்டான். அந்த நிர்மலா சீதாராமன் சொல்லிச்சு, நீ முதல்ல போய் கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ரெண்டு செத்து போயிருக்கு, அங்க கொடுத்தாலும் மோடி. இப்ப கம்யூனிஸ்ட் போராட்டம் நடத்திட்டு இருக்கான். எதுக்கு தெரியுமா? வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி அது உயர்வு. சங்கிலிக்கு பிடி சங்கு கட்டியது கம்யூனிஸ்ட் கிறுக்கு பிடிச்ச சங்கிலி மாதிரி ஆயிட்டு. ஏன்னா அங்கேயும் போக முடியல, இங்கேயும் போக முடியல. வீட்டு வரி கூடுறதுக்கு மத்திய அரசு என்ன சம்பந்தம்? மின்சார கட்டணம் உயர்வுக்கு மத்திய அரசுக்கு என்ன சம்பந்தம்? ஏதோ மத்திய அரசு எல்லாம் கூட்டுறோம்னு இவங்க கூட்டிய மாதிரியும் குறைச்சோன்னு குறைச்ச மாதிரியும், பெட்ரோலுக்கு பத்து ரூபா குறைப்போன்னு சொன்னா, கேஸுக்கு குறைப்பன்னு நூறு ரூபா குறைப்போன்னு சொன்னா எல்லாம் குறைச்சாச்சு. இன்னும் ஒண்ணும் மீதி கிடையாது. அல்ல கம்யூனிஸ்ட்காரன் ஒரே போராட்டம். காவல் பண்ணணும்னா லைசன்ஸ் கிடைக்கும், காவல்துறை உங்களுக்கு லைசன்ஸ் வந்துடும். என்னன்னு சொன்னா
நிதிநிலை அறிக்கை நாடாளுமன்றத்திலே அறிவித்து பொதுக்கூட்டத்துடைய தலைவர் ஒன்றிய தலைவர் தனசேகர் அவர்களே, பொதுச் செயலர் நிவேதன் அவர்களே, பொருளாளர் அதின்ராஜ் அவர்களே, இங்கே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரப்பள்ள பேருடைய தலைவர் சுந்தர, சிறுபான்மை அணியினுடைய மண்டல தலைவர் ராசையர் அவர்களே, பிரதேச எழில்குமார் அவர்களே, மகேஷ்குமார் அவர்களே, மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய.